அதான் விஜயா முத்துவை வெறுத்து ஒதுக்குனாலும் முத்துவுக்கு விஜயா மேல அம்மான்ற பாசம் அப்படியே தான் இருக்கு. விஜயா கண்டிப்பா வீட்டுக்கு வரணும், அதுக்கு எப்படி பேசினா அவங்க வருவாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்து பேசுறாரு. மீனாவோட அம்மாவும் மீனாவோட தம்பி சத்யாவும் இப்போ விஜயாவை பார்த்து மன்னிப்பு கேட்கறதுக்காக வராங்க. போய் மன்னிப்பு கேளு சத்யா அப்படின்னு சொல்றாங்க மீனாவோட அம்மா. என்ன மன்னிச்சிருங்க, என்னதான் இருந்தாலும் நான் அப்படி பண்ணிருக்க கூடாது அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாரு சத்யா. விஜயா மீனாவோட குடும்பத்தை அவமானப்படுத்திடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு முத்து. மன்னிப்பு கேட்டாச்சுலத்த, நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அம்மாவை வீட்டுக்கு வர சொல்லுங்க அத்தை அப்படின்னு பார்வதிட்ட சொல்றாரு முத்து. என்னாலெல்லாம் வீட்டுக்கு வர முடியாது அப்படின்னு திமிரா பேசுறாங்க விஜயா. அப்பாவோட ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இப்படிதான் கோச்சிட்டு வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொன்னாங்களாம், கடைசியில அப்பாவோட ஃப்ரெண்டு அவங்கள டைவர்ஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்றாரு முத்து. அப்பா வேற கிராமத்துக்கு போக போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, அம்மாவை யோசிச்சுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு முத்து. முத்து மீனா எல்லாருமே இப்ப அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. பார்வதிட்ட விஜயா கேக்குறாங்க, அவர் என்ன டைவர்ஸ் பண்ணிருவாரா அப்படின்னு கேக்குறாங்க. அவரும் பாவம் எத்தனை நாளைக்கு தான் பொறுத்துட்டு இருப்பாரு, அண்ணே உன்னை டைவர்ஸ் பண்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க பார்வதி. யோசிச்சு பார்த்துட்டு வேற வழி இல்லாம விஜயாவுமே கிளம்பி இப்போ வீட்டுக்கு போயிடுறாங்க. இதுக்கிடையில சத்யா முத்துட்ட அடிக்கடி சிட்டிட்ட வந்து ரோகிணி கடன் வாங்குவாங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முத்து அப்ப யோசிக்க ஆரம்பிப்பாரு, ரோகிணி எதுக்காக சிட்டிட்ட போய் கடன் வாங்கணும் அப்படின்னு. மனோஜோட பிசினஸ் கூட நல்லா தானே போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு யோசிக்க போறாரு. அப்போ சிட்டிக்கும் ரோகிணிக்கும் என்ன தொடர்பு, இந்த மொபைல் போன் தொலைஞ்சதுக்கும் ரோகிணிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா அப்படின்னு முத்து யோசிச்சாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். முத்துவும் செல்வமும் ஆல்ரெடி மொபைல் மிஸ்ஸிங் அப்படின்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. கடைசியா உங்களோட மொபைல் போனோட சிக்னல் உங்க வீட்டுல தான் இருந்திருக்கு அப்படின்னு போலீஸ்காரங்க சொன்னாங்கன்னா கண்டிப்பா ரோகிணி தான் இதை பண்ணிருக்கணும் அப்படின்னு முத்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாரு. இந்த மாதிரிலாம் நடந்து ரோகிணி மாட்டிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.